உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மாடு ஒன்று நம்மளது உடம்பு சரியில்லைங்க. நல்லா நைட்டு கட்டின மாடு தான். காலையில் ஒரு நாலு மணிக்கு எந்திரிச்சு பார்க்கும் பொழுது வயிறு உப்பசமாக ஜீரணமாகாமல் அப்படியே நின்றுட்டு இருந்தது. சரி, காலையில் ஃபோன் பண்ண டாக்டருக்கு, அவர் வரத்துக்கு ஒரு ஒன்பது பத்து மணி ஆயிடுச்சு. அவர் பார்த்து ட்ரீட்மெண்ட் முடிக்கிறதுக்குள்ளே எனக்கு பதினோரு மணி ஆயிடுச்சு. ரெண்டு பாட்டில் குளுக்கோஸ் போட்டு ஊசியெல்லாம் போடுறதுக்கு அது போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நல்ல வேளை மெடிக்கல்காரருக்கு ஃபோன் பண்ண அவங்களே கொண்டு வந்து வீட்டான்னு கொடுத்துட்டாங்க. சரி, அந்த மருந்து எல்லாம் நம்ம கலக்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கறதுக்குள்ளே எனக்கு டைம் பன்னெண்டு மணி ஆயிடுச்சுங்க. ஆள் இல்லை யாரும். நான் ஒண்டியே இந்த மாட்டுக்கு மருந்து ஊற்றினா மட்டும் இப்படி தான் நான் மல்லு கட்டி தான் நான் ஊற்றி ஆகணும். இப்படி மாடை தூக்கி கட்டி அதுக்கப்புறம் அதுவும் இந்த மாட்டுக்கு மருந்து கொடுக்குறது ரொம்பவே சிரமமாக போச்சு. ஒரு முக்கால் பாகம் தாங்க அது வயிற்றுக்கே போச்சு. மீதி கால் பாகம் கீழே எவ்வளோ முயற்சி பண்ணி ஊற்றினாலும் என்னால் ஊற்ற முடியலை, கீழே தள்ளி விட்டுடுச்சு. சரி, அதுக்கப்புறமா காலையிலேருந்து அதுக்கு குளுத்தி குடிக்கிற தண்ணி சுத்தமாக இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சூடு தண்ணி காய வச்சு நம்ம ஊற்றலாம் செக்கப்பூசா போட்டு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெத வெதன்னு தண்ணி இருக்கட்டும்னு சொல்லிட்டு போட்டு அதுக்கு குளுத்தியே வச்சேன். ஏதோ ஒரு கொஞ்சமாக குடித்தது. இதுக்கு டாக்டருக்கும் மருந்துக்குமே கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுரூபா அது செலவாச்சு. செலவானாலும் அந்த மாடு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கூட அதில் முன்னேற்றம் எனக்கு தெரியலை. பார்க்கலாம் சாயந்தரத்துக்குள்ளே என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அதுக்கப்புறமா கொடுத்த மருந்து இன்னொன்று அடிக்காமல் விட்டுட்டேன். அது ஏதோ வாயில் ஸ்ப்ரே பண்ணி விடுற மாதிரி விட சொன்னாங்க, அது போ நல்லா ஜீரணத்துக்காக அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அதுக்கப்புறமா கடைசி அதையும் கொடுத்துட்டு அதுக்குள்ளே இந்த கண்ணுக்குட்டி பண்ணுற அட்டகாசத்தை.